Sandilyanin Rajathilakam அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. அவள் கேட்ட வரம். அப்படி ஒரு விசித்திர பொருளை ரங்கப்பதாகா தேவி சிருஷ்டிக்க முடியும் என்று கனவிலும் அவன் கருதாததால் அதை மிகுந்த வியப்புடனும் பிரமிப்புடனும் நீண்ட நேரம் உற்று நோக்கிக் கொண்டு சிலை என அறை முகப்பிலேயே நின்று விட்டான். அறையின் நட்ட நடுவில் இருந்த உயர்ந்த மஞ்சமொன்றில் அறையில் நுழையும் யார் கண்ணுக்கும் புலம்படும்படியான அந்த கலை பொக்கிஷத்தை வைத்திருந்தாள் கங்க மன்னன் மகள். அந்த பொக்கிஷம் ஒரு கோவில், பூராவும் நெட்டியால் செய்யப்பட்ட ஓர் ஆலயம். அந்த ஆலயத்தின் நுணுக்கமான வேலைப்பாட்டையும் அதன் சுவர்களும் உள்ளடங்கிய பிராகாரங்களும் உயர எழுந்த கோபுரங்களும் முன்னால் இருந்த சின்னஞ்சிறு துணை சந்நிதிகளும் அமைக்கப்பட்ட முறையையும் கண்டு அசந்தே போனான் பல்லவ இளவல். அந்த கோவிலில் கிட்டத்தட்ட தான் கைலாசநாதருக்கு கட்ட திட்டமிருந்த கோவிலைப் போலவே காணப்பட்டதைக் கண்டு வியப்பின் உச்சநிலையை அடைந்தான். கோவில்களின் ஒவ்வொரு மண்டபமும் ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு உள் அறையும் சிற்ப இலக்கணப்படி அமர்ந்திருந்ததைக் கண்ட இளவல் இத்தகைய நுட்ப வேலைப்பாட்டை நெட்டில் செய்து முடிக்க ரங்கப்பதாகா தேவிக்கு குறைந்தது ஆறு மாதம் ஆகியிருக்கும் என்று நினைத்தான். அத்தனையிலும் அவனுக்கு பொறாமையும் சிறிது சந்துஷ்டியும் கூட இருந்தன. தான் கல்லால் சமைக்க நினைத்திருந்ததை கிட்டத்தட்ட நெட்டியால் கட்டிவிட்டாளே கங்கன் மகள் என்ற நினைப்பால் எழுந்தது பொறாமை. ஆனால் அந்த அமைப்பில் தூண்களிலும் சுவர்களிலும் எந்த பிரதிமைகளோ தெய்வ பிம்பங்களோ உருவாக்கப்படாமல் இருந்ததைக் கண்டு ஏற்பட்டது மகிழ்ச்சி. இவளை விட ஒரு பங்கு அதிக திறமையுடன் தான் நான் கைலாசநாதர் கோவிலை கட்ட முடியும். தெய்வ பிம்பங்களை வேறு யாரும் சிருஷ்டிக்க முடியாத அளவுக்கு சிருஷ்டிக்க முடியும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான் அவன். அவன் எண்ணங்களையெல்லாம் அறையில் எட்ட நின்றபடி அளந்து கொண்டிருந்தாள் ரங்கப்பதாகாதேவி. ஆகவே மெதுவாகச் சொன்னாள் அவள், எந்த கலையும் பூர்ணமானதல்ல, கலைத்துறையில் அபிவிருத்திக்கு எப்பொழுதும் இடமிருக்கிறது என்று. கடல் அலைகளின் குறுக்கே திடீரென படகின் முகப்பொன்று பாய்ந்து கிழித்து கொண்டு முன்னேறியதைப் போல அவன் சிந்தனை அவைகளை அலைகளை கிழித்த அந்த சொற்களால் சற்று சுயநிலை அடைந்து திரும்பிய அந்த ராஜசிற்பி, என்ன சொல்லுகிறீர்கள் இளவரசி என்றான். கலைக்கு பூர்ணத்துவம் என்பது இல்லை, கலைஞனுக்கும் திருப்தி என்பது இல்லை.
புரிந்து கொண்டதற்கு அறிகுறியாக தலையை அசைத்த இளவரசன், ஆம் இளவரசி, கலைக்கு பூர்ணத்துவம் இருந்தால் அபிவிருத்தி என்ற சொல்லுக்கு இடம் இருக்காது. கலைஞனுக்கு திருப்தி இருந்தால் கலை வளருவதற்கு வகை இருக்காது என்று கூறவும் செய்தான் உணர்ச்சியுடன். அவன் உணர்ச்சி வேகம் அவளையும் தொட்டிருக்க வேண்டும். ஆம் இளவரசே, அப்படி இல்லாவிட்டால் இந்த நெட்டிக் கோவிலை இப்படியே கற்களால் கெட்டிக் கோவிலாக நானே கட்டிவிடுவேன். செப்பனிட உங்கள் கைகளுக்கு வேலை இருக்காது என்று கூறினாள். இளவரசன் அதற்கு பதிலேதும் சொல்லாமல் அவளையும் பார்த்து அந்த அறை சுற்றியும் கண்களை ஓடவிட்டான். அறை நல்ல விசாலமான அறையாக இருந்தது அன்றி ஏராளமான கலைப்பொருள்களை அங்கேயும் காட்சியளித்தன. அவள் பஞ்சனை முகப்பிலே கட்டினில் ஒரு காலிலே காமன் கருப்பு வில்லேந்தி பூங்கணைகளுடன் காணப்பட்டான். தூர இருந்த சாளரங்களில் அரி அயன் துவாரபாலர்கள், முழுமுதற் கடவுள், இப்படி பல பிம்பங்கள் வெண்சாந்து பூசிய காரையால் செய்யப்பட்டு காட்சியளித்தன. தேவி, நீங்கள் இப்பேற்பட்ட கலையரசி என்பது எனக்கு தெரியாது என்று கூறினான் இளவரசன். ரங்கப்பதாகா தேவியின் விழிகள் நன்றாக மலர்ந்தன. அவனை ஏறெடுத்து நோக்கின பவள இதழ்களும் மெல்ல விரிந்து கிள்ளை மொழிகளில் உதித்தன. பல்லவ நாட்டின் ராஜசிற்பியின் பாராட்டு என் மனதை மகிழ்ச்சியாலும் பெருமையாலும் நிரப்புகிறது. மயிர் கூச்சமும் ஏற்படுகிறது எனக்கு. ஆனால் இந்த பாராட்டுதலுக்கு நான் தகுந்தவள் அல்ல. கலையரசி என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டிருந்தால், பூர்ணத்துவத்தை எட்டிவிட்ட மமதை என் மனதில் முளைத்திருந்தால் நான் இங்கு வந்திருக்க மாட்டேன். கைலாசநாதர் கோவிலை நான் சிருஷ்டித்திருக்கவும் மாட்டேன் என்றாள். பல்லவ இளவல் மேலும் அதிர்ச்சி அடைந்தான். நான் கைலாசநாதருக்கு கோவில் கட்ட நினைத்திருப்பது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று வினவினான். உங்கள் தந்தை ஒரு சிவன் கோவில் கட்ட கட்டளையிட்டிருப்பதாகவும் சிவபிரான் கைலாசத்தில் இருப்பதை விட அழகான கோவில் அமைத்து அதற்கு கைலாசநாதர் கோவில் என்று பெயரிட நீங்கள் சபதம் செய்திருப்பதாகவும் எங்கள் நாட்டில் மக்கள் பேசிக்கொள்ளுகிறார்கள் என்று தெரிவித்தாள் ரங்கப்பதாகாதேவி. அந்த செய்தி அத்தனை தூரம் பரவிவிட்டதா என்று வினவினான் இளவரசன். ஆம் பிரபு, கங்க நாடு, சாளுக்கிய நாடு அவற்றையும் தாண்டி இன்னும் வடக்கில் கூட மக்கள் தங்களை பற்றி பேசிக்கொள்கிறார்கள். பரமேஸ்வரனுக்கு ராஜசிம்மன் என்ற ஒரு மகன் இருக்கிறான். அவன் சிற்பசாத்திரத்தில் கைதேர்ந்தவன். ராஜ காரியங்களை கவனிக்காமல் சதா சிற்பங்களை சிருஷ்டிக்கிறான். சிற்பிகளுடன் சுற்றுகிறான். காஞ்சி கடிகையில் அரசு நூல் வாழ்பயிற்சி விற்பயிற்சி பெற்ற நேரங்கள் போக மீதி நேரங்களில் ஏதாவது சிற்பங்களை சிற்றிட்டு கொண்டே இருக்கிறான்.
அரசனும் மகனை மனம் போனபடி போகவிட்டு அரச காரியங்களில் அவனுக்கு பரிச்சயமில்லாமல் அடிக்கிறான் என்று இப்படியெல்லாம் பேசுகிறார்கள் என்று சொல்லிக் கொண்டு போன ரங்கப்பதாகா தேவி திடீரென அதிர்ச்சியுற்று பேச்சை நிறுத்தினாள். ஏன் நிறுத்திவிட்டீர்கள்? சொல்லுங்கள் மேலே என்று ஊக்கினான் ராஜசிம்மன். அவள் தலை கவிழ்ந்தாள். பிறகு திடீரென அவனை நோக்கி வந்து மண்டியிட்டு அவன் காலடியில் தலைப்பட வணங்கினாள். மலர் கரங்களால் அவன் கடின பாதத்தை தொட்டு கண்களிலும் ஒற்றிக்கொண்டாள். இளவரசனுக்கு ஏதும் புரியவில்லை. என்ன இது தேவி, எதற்காக இப்படி என்று அருந்த சொற்களை உதறவிட்டான் அரசகுமாரன். அபசாரப்பட்டு விட்டேன் என்றாள் அரசகுமாரி. என்ன அபசாரம் செய்தீர்கள்? உணர்ச்சி வேகத்தில் குருநாதரை அவமரியாதை பேசிவிட்டேன். யார் குருநாதர்? தாங்கள் தான். எதற்கு குரு நான்? சிற்பசாஸ்திரம் சொல்லிக் கொடுக்க. அதை பற்றி என்ன அவமரியாதை செய்து விட்டீர்கள் இப்பொழுது? உங்கள் கதையை சொல்லும் பொழுது உங்களை உங்களை என்னை அவன் இவன் என்று பேசிவிட்டேன். உங்கள் நாட்டு மக்கள் பேசிக்கொள்வதை சொன்னீர்கள். அதில் மரியாதை குறைவு என்று ஏதும் இல்லையே என்று சமாதானப்படுத்தினான் இளவரசன். தவறு இளவரசே, தவறு. மக்கள் சொன்னாலும் என் வாயால் அப்படி வருவது தவறு என்றாள் ரங்கப்பதாகா தேவி துயரம் தோய்ந்த குரலில். இப்படி சொன்ன அவள் அவன் காலடியை விட்டு எழுந்திருக்கவில்லை. திடீரென அவன் காலை உஷ்ணமான இரு நீர்த்துளிகள் நனைத்தன. அதுவரை நிதானத்தை கைவிடாத ராஜசிம்மன் சற்று மனம் நெகிழ்ந்தான். இப்படியும் ஒரு கலை பைத்தியம் இருக்குமா என்று எண்ணியபடி குனிந்து அவள் கைகளை பிடித்து மெல்ல தூக்கினான். அவள் எழுந்த நிலையில் அவள் மோவாய்க்கட்டையை தன் கையொன்றால் உயர்த்தி, கண்ணீருக்கு அவசியமில்லை பெண்ணே, உன் கலை உணர்ச்சியால் அனாவசியமான குற்றச்சாட்டுகளை நீ உன்மீது சுமத்திக் கொள்கிறாய் என்று கூறிவிட்டு இன்னொரு கையால் அவள் கண்ணீரை துடைத்தான். அதுவரை அவள் நீங்கள் போங்கள் என்று கூறி வந்த மரியாதையை கைவிட்டதைக் கண்டு அவள் உள்ளம் பூரித்தாள். அதை வெளிக்காட்ட வெளிக்காட்டாமல், இல்லை, நான் செய்தது அபசாரம்தான், அதை குருநாதர் பொறுக்க வேண்டும் என்று மெல்ல சொற்களை உதிர்த்தாள். நான் எப்பொழுதும் குருநாதரானேன் என்று வினவினான் இளவரசன். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பா என்று கூறிய ரங்கப்பதாகா தேவி அவனை பார்த்து புன்முறுவல் கோடிட்டாள். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பா?
வியப்புடன் எழுந்தது இளவரசனின் கேள்வி. ஆம். அப்பொழுது உன்னை தெரியாதே எனக்கு. தெரியாவிட்டால் என்ன? தெரியாவிட்டால் எப்படி குருநாதராக முடியும்? என்ன சொல்லிக் கொடுத்திருக்க முடியும்? துரோணர் சொல்லிக் கொடுத்தாய் ஏகலைவன் வில்லாளியானான். மனதிலே உங்களை குருநாதராக வரித்தேன். சிற்பங்களை சிருஷ்டித்தேன். நேரே பயில இங்கு வந்தேன். நான் வந்தபோது என்னை தொடர்ந்து போரும் வந்தது. அப்படியும் நீங்கள் கிடைத்து விட்டீர்கள். இதை கேட்டதும் அவளை உற்று நோக்கினான் ராஜசிம்மன். அப்பொழுதும் அவள் அவனுக்கு சமீபத்தில் நின்றிருந்தாள். அவள் மோகன உடல் எத்தனையோ கணைகளை வாரி இறைத்தன. ஆனால் அந்த வாளிகள் பயனற்றுப் போயின. அரசகுமாரன் மனம் வேறு விஷயங்களில் லயித்திருந்ததால் ஏதோ சிந்தனையிலிருந்த இளவரசன் திடீரென அவள் தோளை பற்றினான். தேவி, நீ சிற்பத்தில் எதை கற்க விரும்புகிறாய் என்று வினவினான். அவன் அவள் சொன்னாள் தன் விருப்பத்தை. அதை கேட்ட பல்லவ இளவல் பெரு வியப்படைந்தான். இதை கேட்க யார் சொல்லிக் கொடுத்தது உனக்கு என்று வினவினான் கோபம் கொந்தளித்த குரலில். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என்றாள் தேவி, அவள் கோபத்தை பொருட்படுத்தாமல். பல்லவ இளவலின் கண்களில் கனல் பறந்தது. இதுவும் அவர் வேலைதானா என்று இரைந்து கூவினான் இளவல். அவள் கேட்ட வரம் அத்தனை பெரியது. அவன் வாழ்வை, வாழ்வின் ரகசியத்தை பாதிக்க வல்லது. ஏன், பல்லவ சாம்ராஜ்யத்தை விட அவன் எதை அதிகமாக பாவித்திருந்தானோ, எந்த ரகசியத்தை கொண்டு வரலாறு வரலாற்று ஏடுகளில் நிரந்தர இடம் பெற நினைத்திருந்தானோ அதையே பாதிக்க வல்லதாயிருந்தது அவள் செய்த விண்ணப்பம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.